ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஆடி மாத கூழு கிண்ட போகிறாங்க. ஆடி மாதம் அம்மனுக்கு வந்து ராகி கூழ், கருவாட்டுக்கறி, அப்புறமா முருங்கைக்கீரை பொரியல் இதெல்லாம் வச்சு கோயில்களில் ஊற்றுவாங்க. நான் ஒரு தடவை திருவாரக்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தாங்க. ரொம்ப விசேஷமாக இருந்துச்சு. நல்லா சப்பரம்லாம் எடுத்து கொண்டு வந்தாங்க. பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருந்ததுங்க. அப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியில் வரும்போது கருவாட்டு குழம்பு, நெத்திலி கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை கூழ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தந்தாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த மாதிரி நான் சாப்பிட்டதே கிடையாது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்கி வாங்கி சாப்பிட்டோம். நல்லா நல்லா பசியும் கூட எங்களுக்கு. வாங்கி சாப்பிட்டோம். பக்கத்தில் இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க திருவேற்காடுக்கு. ரொம்ப விசேஷமாக இருக்குங்க ஆடி மாதம் வந்து. எப்போதுமே நல்ல விசேஷமாக இருக்கும். ஆடி மாதம் வந்து ரொம்ப விசேஷமாக இருந்துச்சு. போயிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கி ஆடி மாதத்தை கூழ் தான் பண்ண போகிறேன். ராகி கூழ், கருவாட்டு நெத்திலி கருவாட்டு குழம்பு, அப்புறம் முருங்கைக்கீரை பொரியலுங்க. மூணும் செய்ய போகிறேன். மண்பானையில் பண்ண போகிறேன் இன்றைக்கி விசேஷமாட்டு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கதா இருந்தால் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருக்காங்க. இந்த குட்டி கடாயில் தான் இன்றைக்கி நெத்திலி மீன் கருவாட்டு கறி வைக்க போகிறேன். நெத்திலி மீன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு இதில் தொக்கு மாதிரி பண்ண போகிறேன். அப்புறம் இந்த பானையில் வந்து சம்பா இருக்குது பாருங்கள், கோதுமை சம்பா, உடச்ச சம்பா, கொஞ்சம் பருஞ்சம்பாவாக எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வடித்த சாதத்தை போட்டு பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ராகி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த கடாயில் பண்ண போகிறேன். இந்த கடாயில் வந்து முருங்கைக்கீரை பண்ண போகிறேங்க. முருங்கைக்கீரை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மூணையும் இன்றைக்கி பண்ணி அசத்த போகிறாங்க. மாரியம்மாளை நினச்சி இன்றைக்கி நம்ம வீட்டிலே கூழு கிண்டி சாப்பிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த அரிசியை வந்து இதில் வேக வைக்கணுங்க. ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி வச்சாச்சுங்க. நான் கொஞ்சம் தான் பண்ணுதேன், உங்களுக்கு தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. தாயே மாரியாத்தா, என்றைக்கும் அன்ன குறை இல்லாமல் இருக்கணும் தாயே. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம இது நல்லா வேக வைக்கணுங்க.
இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தான் நான் ராகியை காய்ச்சி ஊற்றணும். இதை வந்து இன்னொரு அடுப்பில் நம்ம வச்சுட்டு இந்த அடுப்பில் வந்து நம்ம கருவாட்டு தொக்கு பண்ணலாம். இன்னொரு அடுப்பில் நம்ம ராகி கூட வச்சுக்கிடலாம். ஒரே அடுப்பில் பண்ணதாக இருந்தால் லேட் ஆகுங்க. இது வந்து பழைய அடுப்புங்க. இதுலேயும் யூஸ் பண்ணிவிடுவேன், அதுலேயும் யூஸ் பண்ணிவிடுவேன். மும்பையில் வச்சு வாங்கினது. முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஆக போகுதுங்க அது வாங்கி. நல்லா யூஸ் ஆகுது எனக்கு. இது வந்து இந்த அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம கருவாட்டு தொக்கு வந்து சிங்கிள் அடுப்பில் பண்ணலாம். தொக்கு பண்ணதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய கடாயாக இருந்தால் வச்சுக்கோங்க. என்கிட்ட சின்ன கடாய் தான் இருக்குது, அதனால் இதில் பண்ண போகிறேன். மண் கடாயில் பண்ணால் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கடாய் நல்லா சூடாயிருச்சுங்க. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாகவே நம்ம அந்த மாதிரி தொக்கு பண்ணி நம்ம வெறும் சாதத்தில் போட்டு சாப்பிடலாம், ரசம் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக உளுந்தம்பருப்புங்க. உளுந்தம்பருப்பு போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. சீரகம் ஆட் பண்ணிடலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கீரைக்குங்க. ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. தக்காளி ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக போட்டிருக்கேன். கொஞ்சமாக புளி கரைக்க போகிறேன், அதனால் ஒரு தக்காளி பழம் போட்டிருக்கேன். அது வதங்கிறதுக்காண்டி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். கருவாட்டு தொக்குக்கே போதுமான அளவு உப்பு போதுங்க. கருவாட்டில் உப்பு இருக்கும், அதான் தொக்குக்கு மட்டும்தான் உப்பு போடணும். அது போட்டாச்சு. நம்ம இனி உப்பு போடாண்டாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கெசவிலை இப்போ இருக்கும்போது இந்த சட்டி நல்லா இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. வாங்கிட்டு வந்திருந்தேன். அது ரொம்ப சின்னதாக போயிட்டு, கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்க்க அழகாக இருக்குன்ட்டு அதெல்லாம் வாங்கிட்டேன். கொஞ்சம் வதங்கட்டும். மசாலா போட்டுக்கலாம். எல்லாம் வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அரை மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க.
நல்லா ஃப்ரை ஆகட்டும். மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூளுங்க, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த தொக்குக்கு இந்த மசாலா தாங்க, வேறு எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. தேங்காய் வேணுன்னா நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம் சாதத்துக்கு. நான் கூழுக்குன்னொன்னா தேங்காய் ஆட் பண்ணலை. மசாலாவோட பச்சை வடை போனோன்னா நம்ம கருவாடை ஆட் பண்ணிடலாம். மசாலாவோட பச்சை வடை போயிருச்சுங்க. கருவாடு கருவாட்டை வந்து இப்படி கிண்டி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும் கருவாடு வந்து. நம்ம தண்ணி புளி தண்ணி ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கிருச்சுங்க. நல்லா வதங்கிருச்சு. புளி தண்ணி ஆட் பண்ணிடலாம். புளி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு போட்டு கொடுங்க. புளி வந்து நிறைய போடக்கூடாது. இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன் நான். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் கருவாடு வேகணுங்க. வேகதுலேயும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். தொக்கு மாதிரி எடுக்கணும். அப்போ தான் கூழுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழம்பா பண்ணக்கூடாது. கொஞ்சம் வேகட்டும். இப்போ கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள், பார்க்கையிலே சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது இறக்கிக்கலாம். இறக்கிட்டு நம்ம கீரையை பொரிச்சுக்கலாம். சூப்பரான கருவாட்டு தொக்கு ரெடி. ஒரு மண்கடாய் அடுப்பில் வச்சு நம்ம முருங்கைக்கீரையை பொரிச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. கடுகு ஆட் பண்ணிடலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சீரகம் ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா கருவேப்பிலை தழை.
மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இந்த மசாலா அரைச்சி போடணுன்னா தேங்காய் கூட போட்டு அரைச்சி போடுங்க. நான் பச்சை மிளகாவை போட்டிருக்கேன். வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். நல்லா வதங்குச்சுன்னா கீரையோட டேஸ்ட் மாறிடுங்க. கீரையை ஆட் பண்ணிடலாம். நல்லா கழுவி இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் வைங்க, தண்ணி போனால் நல்லா இறங்கிரும். இளங்கீரைங்க. முருங்கைக்கீரை வந்து டெய்லி சாப்பிட்டாலும் தப்பே கிடையாதுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிடைக்கிறவங்க டெய்லி பண்ணி சாப்பிடுங்க. ஊர்லெல்லாம் மரத்துக்கு மரம் முருங்கைக்கீரை கிடக்குங்க, யாருமே பறிக்க மாட்டேங்காங்க. நம்ம விலைக்கு வாங்கி சாப்பிட்றோம். ஒரு கெட்டு முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா. இந்த மாதிரி பச்சை வாடை போகிறது வரைக்கும் வதக்கிட்டு நம்ம லைட்டாக தண்ணி தெளிக்கணும். ரொம்ப ஊற்றக்கூடாது தண்ணியை. இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு ஊற்றி மூடி வச்சு நம்ம வேக வச்சு எடுக்கணும். தண்ணி ஊற்றியாச்சு. இந்த மாதிரி கிண்டி கொடுத்து ஒரு மூணு நிமிஷம் வேக விடுங்க, நல்லா வெந்துடும். நிறைய பேர் வந்து கீரையை மூடி வச்சு வேக வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மூடி வச்சு வேக வச்சு பாருங்கள், கீரையோட கலர் வந்து மாறாது, நல்ல கலராக கிடைக்கும். என்றைக்குமே கீரையை மூடி வச்சு வேக வச்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. கீரையும் நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம தொளிச்ச தண்ணிலாம் வத்திருச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணிடலாம். கீரைக்கு வந்து உப்பு கம்மியாக தான் போடணும், நல்லா கடுத்து கிடக்கும். கீரையிலே உப்பு சத்து இருக்குங்க, அதனால் உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க கீரைக்கு. முருங்கைக்கீரையில் வந்து நிறைய உப்பு சத்து இருக்குது. டைலஸ் பண்ணுறவங்கெல்லாம், கிட்னி மிஸ்டேக் இருக்கிறவங்கெல்லாம் கீரை சாப்பிடக்கூடாதுங்க.
கீரை மூடி வச்சு வேக வச்சோன்னா எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாட்டு இந்த மாதிரி இருக்குங்க. இதில் பூண்டு வேணாலும் நீங்கள் நச்சு போட்டுக்கலாம். அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். நல்லா வெந்துருச்சு, இறக்கிடலாம். நம்ம முருங்கைக்கீரை ரெடிங்க. வச்சா கோதுமை வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம ராகியை ஊற்றிக்கிடலாம். நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு டம்ளர் ராகி எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்காங்க, கோதுமை அரிசி. ராகியை ஊற்றிடலாம். ராகி அந்த மாதிரி தண்ணி விட்டு கரைச்சி நம்ம உடனே ஊற்றிட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கை விடாமல் கிண்டணும். கிண்டிங்கன்னா தான் நல்லா கட்டி இல்லாமல் கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த ராகி கூழுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. எம்மி எம்மி ராகி கூழ் ரெடி. முருங்கைக்கீரை பொரியலும் ரெடி, கருவாட்டு தொக்கும் ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. ஆத்தாலே வந்த மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் வேகட்டும். நல்லா வேகலைன்னா வயிற்றால போயிருங்க ராகி மாவு வந்து. ஒரு சிலவங்களுக்கு ஒத்துக்கொள்ளாது. கோதுமை சம்பா பரு அரிசினோடனே இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட் வந்து. நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம தயிர் ஊற்றணுன்னா ஊற்றிக்கிடலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கிடலாம். நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் போடுறேன். ராகி வந்து சூடுங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா குளிர்ச்ச, அதனால் சின்ன வெங்காயம் போட்டு சாப்பிடுங்க. சூட்டை தணிச்சிருங்க அவங்களுக்கு. கோயில்களெல்லாம் வேப்பிலை போட்டு தான் கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் என்னன்னா வேப்பிலை போடலை. சூப்பராகிட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கருவாட்டு தொக்கு வச்சுருக்கனால தயிர் ஊற்றணுன்னு வேண்டாம். தயிர் வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எப்படி கொதிக்கி பாருங்கள். மண் சட்டினோடனே ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராகிட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. கருவாட்டு தொக்கு ரெடி, முருங்கைக்கீரை ரெடி.
ராகி கூழ் ரெடிங்க. சூப்பரான ஆடி மாதத்தை கூழ் பண்ணியாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து தயிர் ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் ஊற்றி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து தயிர் ஊற்றிக்கணும். கூழ் ஆட் பண்ணியாச்சு. தயிர் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தயிர் ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயம்லாம் போட்டிருக்கேன் நான் அதில். சூப்பரான ராகி கூழ் ரெடிங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இப்போ ராகி கூழ் வந்து சாப்பிட்டு பார்க்கலாங்க. தயிர் விட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறமா முருங்கைக்கீரை, கருவாட்டு தொக்குங்க. எம்மி எம்மி பிரேக்ஃபாஸ்ட் இன்னைக்கு எங்கள் வீட்டில். நாங்கள் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. கோயிலில் இதில் வேப்பிலை போடுவாங்கங்க. நம்ம வேப்பிலை மட்டும்தான் போடலை. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட் வந்து. கூழ் கீரை சாப்பிட்டு பார்க்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா அதோட டேஸ்ட்டாக இருக்குங்க. அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்கங்க. இந்த மாதிரி எல்லோரும் பண்ணி சாப்பிடட்டும். அட்டகாசமாக இருக்கும். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.